Hi மக்களே, welcome back to CEG Couple Vlogs. நான் உங்கள் Durga. நிறையா பேர் வந்து day in my life video கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆனால் வந்து செம்ம ஹெக்டிக்காக போகுது. அதனால வந்து ஒரு குட்டி ட்ரையலாக வந்து ஒரு evening in my life video நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 6 மணிக்கு வந்து நைட்டோட ருட்டீன் ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆகுங்க. 6 மணிக்கே வேலை முடிஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ஆஃபீஸ் ஒர்க் வந்து 8:30 வரையும் போகும். ஸோ நான் வந்துட்டு நடுவில் வந்து பிரேக் இருக்கிறப்போ இந்த மாதிரி உள்ளே வந்து என்னெல்லாம் வேலை செய்யணுமோ அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி டின்னர் வந்து நான் ஆல்ரெடி யூடியூப்பில் பார்த்துருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சப்பாத்தி செஞ்சுருந்தாங்க. சரி, நம்மளும் வந்து யூஸ்வலாக சாப்பிட்ற சப்பாத்தி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு அதுதான் நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். யூஸ்வலாகவே டின்னர் வந்துட்டு லைட்டாக சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு நானும் சரி கோகுலும் சரி மார்னிங்லேருந்தே ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நைட்டு வந்து அந்த கால்ஸ் எல்லாம் முடிச்சு எப்படா முடியுங்கிற ப்ரெஷர்லேயே நம்ம வருவோம் இல்லையா? அப்போ வரப்போ வந்து தோசையோ இட்லியோ வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சாப்பிடவே தோணாது. இல்லை ஏதாவது செம்மையாக சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். அதனாலவே வந்துட்டு மெயினாக வந்து சப்பாத்தி கொண்டு வந்துடுவோம். சப்பாத்தி கூட வந்துட்டு ஏதாவது சாலிடாக டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரணும். ஸோ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து சப்பாத்தியவே டிஃப்ரெண்ட்டாக செய்வோம்னு சொல்லிட்டு புதுசாக இதை ட்ரை பண்ணுறேன். இந்த கேப்பில் தான் பார்த்தீங்கன்னா துவைச்ச துணியை மடித்து வைக்கிறது, காய போடுறதுன்னு சொல்லிட்டு என்னென்ன சில்லற வேலைகள் இருக்கோ எல்லாத்தையுமே பண்ணுவேன். ஏன்னா அகரன் பார்த்தீங்கன்னா வீட்டில் இல்லை. அவனை வந்து மார்னிங்கே சாப்பிட்டதே எங்கள் அம்மா வீட்டில் விட்டுருவேன். ஸோ அவங்க தான் ஃபுல் டே அவனை டேக் கேர் பண்ணிக்குவாங்க. அவன் லன்ச்சு ஸ்நாக்ஸு எல்லாமே அங்கே சாப்பிட்டுட்டு Evening அவனை பார்க்கும் அழைச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ 8 o'clock எனக்கு கால் முடிகிற டைமில் நான் போய் அவனை பிக்கப் பண்ணிக்குவேன். ஸோ நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்கும் இருக்கும். அவங்களும் கால்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை அட்டன் பண்ணிவிட்டு பேரலாக நம்ம இதை செய்கிற மாதிரி இருக்கும். 8 o'clock முன்னாடி எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் போய் தம்பி அழைச்சிட்டு வரணும். அப்போ தான் தம்பிக்கும் டின்னர் கொடுக்க கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா என் பக்கத்தில் யாருமே வர முடியாதுங்கிற மாதிரி கடகட கடகடன்னு தான் போயிட்டே இருப்பேன். கோகுலுக்கு ஃப்ரீயாக இருந்தாங்க அப்படின்னா கோகுலுமே வந்துட்டு அவரோட கான்ட்ரிபியூஷன் ஏதாவது கண்டிப்பாக கொடுப்பாரு. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கணும். அதில் நல்லா பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, அப்புறமா பொடிகள் பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், இது எல்லாமே வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி வந்துட்டு நல்லா பார்த்து ஊற்றுங்க. ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கும் சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து ஓவர் ஆகிடக்கூடாது. நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கணும்.
ஸோ இதுக்கு வந்து தொட்டுக்க எதுவும் ஸ்பெஷலாக செய்யணும்னே இல்லை. ஏன்னா இதுலேயே நம்ம ஸ்பைசஸ் போடுறனால தயிர் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலே செம்மையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அகரனுக்காக வந்து நான் ஷேப்ஸ்லாம் பண்ணுறேன். அதாவது அகரனுக்கு பிடிச்ச ஸ்டாரு, மீமி, ஃபிஷ் இந்த ஷேப்பில் எல்லாமே நான் சப்பாத்தி ரெடி பண்ணுறேன். சப்பாத்தி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நான் தம்பி அழைக்க போனேன் அப்படின்னா வந்தோடனே தம்பிக்கு சாப்பாடு கொடுக்க கரெக்டாக இருக்கும். அதனால தான் கடகடகடன்னு செஞ்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணனால வந்து எனக்கு ஆல்ரெடி டைம் 8:15 மேலே ஆயிடுச்சு. ஸோ ஆஃபீஸ் கால்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தம்பி அழைக்கிறதுக்காக நான் கிளம்பிட்டேன். அம்மா அப்பா தம்பி எல்லாமே பக்கத்து பிளாக்ல தான் இருக்காங்க. ஸோ இங்கேருந்து அங்கே போனது அகரன் வந்து எல்லாருக்கும் டாட்டா பாபாய் உம்மாலாம் கொடுத்துட்டு தான் கிளம்புவார். ஸோ எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. ஸோ பாட்டி வீட்டில் எப்படியுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஃப்ரூட்ஸு அப்புறமா ஏதாச்சும் மம்மு கொடுத்துருப்பாங்க.
Butterfly, very good.
ஸோ ஸ்ட்ரிக்ட்லி நோ ஸ்நாக்ஸ் தான். இங்கே வந்துட்டு அதனால் புக் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பசி வந்ததுக்கப்புறமா அவனுக்கு சாப்பாடு கொடுப்போம். இதுதான் எங்களோட Evening ருட்டீனோட ஒரு ஷார்ட் கிளிம்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி என் கூட மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.